முஹம்மது நபிகளின் வாழ்க்கை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ள திரைப்படம் மீலாதுன் நபி. சிங்கப்பூர் எழுத்தாளர் மில்லத் அகமது இதன் பாடல்கள், திரைக்கதை, வசனம் ஆகியவற்றை எழுதி இயக்கி தயாரித்துள்ளார். இது முற்றிலும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ள ஆவண திரைப்படம் ஆகும் என்று இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. படம் பற்றி தயாரிப்பாளரும் இயக்குனருமான மில்லத் அகமது கூறும்போது, திருக்குரான், ஹதீஸ் ஆகியவற்றின் ஆதாரத்துடன் இப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள், இளையவர்கள், நபிகளின் வாழ்க்கையை பற்றி அறிய விரும்பும் ஆர்வலர்கள் அனைவரும் அவசியம் காண வேண்டிய படம். இதன் கதை மூன்று கோணங்களில் சொல்லப்படுகிறது. அத்துடன் ஏஐ கதாபாத்திரங்கள் மூலமும் சென்னையில் புகழ்பெற்ற இமாம்கள் அப்துல் கையூம், உமர் ஹில்வான், சதக்கத்துல்லா மூலமும் பத்து பாடல்களோடும் கதை நகர்கிறது. இதிலுள்ள பாடல்களை நாகூர் ஹனிபா மகன் நவுஷாத் ஹனிபா, ஜெண்டி ஏன் சம்சுதீன், யூடியூப் புகழ் ரஹீமா பேகம், விஜய் சூப்பர் சிங்கர் பரிதா ஆகியோர் பாடியுள்ளனர். எஸ் ஆர் ராம் இசையமைத்துள்ளார். ஒளிப்பதிவு லலித் ராகவேந்தர், மில்லத் அகமது. அக்டோபர் பத்தில் வெளியிட முயற்சித்து வருகிறோம் என்றும் தயாரிப்பாளர் மில்லத் அகமது தெரிவித்துள்ளார். தகவல் பொது ஊடக பதிவுகளிலிருந்து.